ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. புரட்டாசி மாதம் விருச்சிகம் ராசிக்கான ராசி கட்டத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான கும்பத்திலே சனி சந்திரன் இணைவு பெற்று நிற்கிறது. இந்த சனியும் சந்திரனும் நின்ற நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சதயம் நட்சத்திரம், ராகு சாரத்திலே நிற்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே ராகு நிற்கிறது. ராகு நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி சாரம் வாங்கியிருக்கிறது. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திலே குரு குரு வாங்கிய சாரம் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிச நட்சத்திரத்தில் நின்று செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே செவ்வாய் ராசிநாதன், உங்கள் ராசிநாதன் செவ்வாய் எட்டாம் இடமான மிதுனத்தில் நின்று அது நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருவாதிரை நட்சத்திரத்தில் நின்று ராகுசாரம் வாங்கியிருக்கிறது. அதுக்கப்புறமா வந்து பத்தாம் பாவகம், பத்தாம் பாவகத்திலே சிம்மம், சிம்மத்திலே புதன் நின்று அது நின்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து பூரம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரமான சுக்கிரன் சாரம் வாங்கி நிற்கிறது. பதினொன்றாம் பாவகம் கன்னி, கன்னியிலே லக்னம் சூரியன் கேது ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இந்த லக்னம் வந்து உத்திரம் நட்சத்திரத்திலே சூரியன் சாரம் வாங்கி நிற்கிறது. சூரியன் உத்திரம் நட்சத்திரமான சுயசாரம் வாங்கி நிற்கிறது. கேது பகவான் அஸ்தம் நட்சத்திரத்திலே நின்று சந்திரன் சாரம் வாங்கி நிற்கிறது. இது வந்து இந்த மாதத்திற்கான ராசிக்கட்ட கிரகலை கிரக நிலைகளை நம்ம பார்த்துருக்குறோம். விருச்சிகம் ராசிக்கான கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதத்திலே நான்கு, ஐந்து மற்றும் பதினொன்றாம் பாவகங்கள் வலுவாக இயங்குது. அப்படி நம்ம எடுத்துக்கிட்டாலும் இப்போது நாலாம் பாவகத்திலே சனி சந்திரன் இணைவு பெற்று நிற்கிறது. அப்போது அந்த சனியும் சந்திரனும் நின்ற நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சதயம் நட்சத்திரம், வாங்கி இருக்கக்கூடிய சாரம் ராகு. உங்களுக்கு ராகு வந்து எங்கே நிற்கிது அப்படின்னு பார்த்தா ஐந்திலே ஐந்திலே நிற்கக்கூடிய ராகு அது நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி சனியோட நட்சத்திரம், சனி சாரம் வாங்கி நிற்கிது. இப்போ ஒன்றோட ஒன்று பிணைந்து நிற்பதினாலேயே இப்போது ஐந்து நான்கு பாவகங்கள், அதாவது நாலு தான் வலுவாக இயங்குது. ஆனால் கூடவே ராகு வர்றதுனால மொத்தத்தையும் அவர் எடுத்துக்குவார். அதாவது ராகு எதுலையாவது ஒன்றில் சார்ந்தார்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அட்டை மாதிரி எடுத்துக்கலாம். அட்டை எப்படி நம்மளை ஒட்டிக்கிச்சுன்னா நம்ம உடம்புல இருக்க ரத்தத்தை உறிஞ்சுமோ, இந்த ராகு அப்படிங்கிற கிரகம் எதையாவது ஒன்றை தொட்டுச்சுன்னா அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் எல்லாமே அதை அப்படியே அது எடுத்துக்கும். எடுத்துட்டு அதனுடைய அமைப்பிலே பலன் கொடுக்கும். அப்படி பார்க்கும் பொழுது நான்பா நான்காம் பாவகம்ங்கிறது வந்து சுகஸ்தானம்னு சொல்லலாம். இந்த சுகம் பாதிக்கப்படும். அதாவது நல்ல சுகமாக இருந்தப்பா போன மாதம் நேரத்துக்கு சாப்பாடு, நல்லா தூக்கம், கரெக்டாக டயத்துக்கு வேலை, அந்த மாதிரி இருந்தது. அந்த மாதிரியான அமைப்பு இந்த மாதத்திலே பாதிக்கும். டயத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூக்க முடி தூங்க முடியாது. தூங்கினாலும் தூக்கம் வராமல் தூக்கமும் கொஞ்சம் டைம் எடுத்து தான் வரும். அதே நேரத்தில் வேலையிலையும் பளு அதிக அதிகரிக்கும். வேலை பளு அதிகரித்து வேலையில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலையை செஞ்சு முடிக்காத அளவுக்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரயாணம். நீங்கள் எந்த ஒரு காரியத்திற்காக பிரயாணம் செய்தாலும் அது தூரமாகட்டும், குறைவான தூரமாகட்டும், அது ரொம்ப தூரமாக நாடு விட்டு நாடு போகக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு பிரயாணம் உங்களுக்கு பலன் தராது. இந்த மாதத்திலே இருக்கக்கூடிய பிரயாணங்களை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. அப்போது உங்களுக்கு வந்து எதுவாக அந்த மாதிரி காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போது அவர் உத்திரட்டாதியிலிருந்து பூரட்டாதிக்கு வருவார் ராகு, அப்போ மாறும். அதே போல் சதயம்ல இருக்கக்கூடிய சனி பகவான் சதயத்திலிருந்து இவரும் அதே நட்சத்திரத்துக்கு மாறுவாங்க. அப்போது இந்த நட்சத்திரத்தில் பயிற்சி ஆகும்போது நட்சத்திர பயிற்சி வருது இல்லையா, அது வரும்போது உங்களுக்கு பலன்கள் மாறி வரும். இன்றைய கிரக சூழ்நிலையின்படி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த பாதிப்புகள் இருக்கும். பிரயாணம், பிரயாணத்தில் மட்டுமல்ல, இந்த ஆடு மாடு கால்நடைகள் வள வளர்க்கிறவங்களுக்கும் பால் பசு விருத்தி இருக்காது. இந்த கால்நடைகளையும் பாதிக்கும். அந்த கால்நடைகளுக்கு ஏதாவது தொற்று நோய் பிரச்சனைகள் வந்து அதற்கும் மருத்துவ செலவு பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். சிலருக்கு வந்து அது வந்து இந்த ராகுவாக இருக்கிறதுனால ஒரு சில கால்நடைகள், கோழி இதெல்லாம் அடிபடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் அதுகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த தொழிலையும் நம்ம நான்காம் பாவகத்தில் பார்க்கலாம். தொழிலுக்குமே நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது, இருக்கத்தான் செய்யும், அதுலேயும் மாற்றம் கிடையாது. இந்த நான்காம் பாவத்திற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஐந்தாம் பாவகம். அது ஐந்தில் ராகு இருக்குது. ராகு வாங்கியிருக்கிற சாரமும் சனி சாரம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்போ அந்த ஐந்தாம் பாவகங்கிறது வந்து நம்ம அந்த பத்திரிகை துறை, பேச்சாளர்களாக இருப்பவர்கள் அவர்களுக்கு இந்த பாதிப்பை தரும். அதாவது பத்திரிகை துறையில் இருக்கிறவங்களுக்கும் பத்திரிகை துறையில் எந்த ஒரு நல்ல செய்தி கிடைக்காது, ஒரு சக்ஸஸ் பண்ண முடியாது, அவங்களுக்கு ப்ரொமோஷன் வந்து இருக்கக்கூடிய அமைப்பும் தடை தாமதப்படும். அது மட்டுமல்ல, பொதுக்கூட்டத்திலே பேச்சு பேசக்கூடியவங்க, அதாவது பேச்சையே ஒரு தொழிலாக வைத்திருப்பார்கள் இல்லையா, அவர்களுக்கும் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு பலன் கிடைக்காது. நிறைய அழைப்புகள் வராது. இந்த அழைப்புகள் வராததன் காரணத்தினாலே உங்களுக்கு வருமானம் குறையும். புத்திரபாக்கியம் தாமதப்படும். பெண்களுக்கு கருச்சிதைவு ஏற்படக்கூடிய அமைப்பையும் தரும். ஏன்னா ஐந்திலே ராகு இருப்பது அதற்கான ஒரு பாதிப்பை தரும். அதனால் வந்து அந்த ராகுவினுடைய பாதிப்பு தான் நான் சொல்கிறேன். இப்போது பெண்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேலும் புத்திரபாக்கியம் தாமதப்படும். புத்திரர்கள் இருக்கிறவர்களுக்கு அதை குழந்தைகளால் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு நற்பலன் கிடைக்காது. குழந்தைகளால் உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படும். அதனாலே உங்களுக்கு பாதிப்புகள் தரும். மேலும் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் பாவகம் வலுவாக இயங்குது. இந்த பதினொன்றாம் பாவகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரஸ்தானம், லாபஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த மூத்த சகோதரஸ்தானம், மூத்த சகோதரர்களுடன் உங்களுக்கு சண்டை சச்சரவு வரலாம், கருத்து வேறுபாட்டினால் பிரிவினை ஏற்படலாம். இப்போ இந்த மூத்த சகோதரர்கிட்ட நீங்கள் இந்த ஒரு மாதத்துக்கு எந்த டச்சும் இல்லாமல் இருங்க, எதுவும் பேச்சு வச்சுக்காதீங்க, இந்த இதுவும் தேவையில்லாமல் வச்சுக்கிட்டீங்க, அதுவே ஒரு பிரச்சனையாக கொண்டு வரும். மேலும் வெளிநாட்டு பிரயாணம் செய்வதற்காக நீங்கள் ஏதாவது செய்தி காத்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, எதிர்பார்த்து காத்திருக்கீங்க. அந்த வெளிநாட்டு செய்திகள் வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு செய்தியாக வராது, மாற்று செய்தியாக வரும். இல்லை அது வராமல் இருந்தால் சந்தோஷம், தள்ளி போகிறது நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. இந்த புரட்டாசி மாதத்திலே வராமல் அடுத்தபடியாக வர்றது நல்லது. மேலும் நண்பர்கள்னு சொல்லுவாங்க. இந்த நண்பர்கள் கூட உங்களுக்கு சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், பிரிவினைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த கல்வின்னு எடுத்துக்கிட்டால் உயர்கல்வி இருக்கு இல்லையா, அதாவது மாஸ்டர் டிகிரி, ஆராய்ச்சி கல்வி, இதில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் பாதிப்பையே தரும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல கேது இருக்குது. கேது வாங்கியிருக்கிறது சந்திரன் சாரம். அப்போது உங்களுக்கு மனசிலே குழப்பத்தை தரக்கூடிய அமைப்பு. இந்த மாதத்தில் மனக்குழப்பம் நிறையா இருக்குது. அந்த மனக்குழப்பத்திலிருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு அமைப்பை நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. இப்போது தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திக்கிறது, இல்லாததை கற்பனை பண்ணி குழப்பத்தை ஏற்படுத்திக்கிறது, இது மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த பதினொன்றாம் பாவகம்ங்கிறது வந்து உங்களுக்கு பிரயாணத்துக்கும் இது வந்து ஒரு அமைப்பான பாவகம். அப்போது இந்த பிரயாணம் அப்படிங்கிறதையும் தள்ளி போடுங்க. பிரயாணம் உங்களுக்கு சக்ஸஸை தராது. எந்த காரியத்துக்காக பிரயாணம் செய்தாலும் அந்த பிரயாணம் ஒரு நல்பலன் தராது.
மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவினர்கள் இருக்காங்க இல்லையா, உறவினர்களுடனும் சிறு பகை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கல்வியை பார்த்தோம், உறவினர்கள் பார்த்தோம் இல்லையா. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விளையாட்டு போட்டி பந்தயங்கள் நம்ம பதினொன்றாம் பாவத்தில் பார்க்கலாம். இந்த பந்தயங்கள் போட்டி பந்தயங்களிலே உங்களுக்கு தோல்வியே தரக்கூடிய அமைப்பு உண்டு. போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்காது. அப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய போட்டி பந்தயங்களில் நீங்கள் எவ்வளவு எஃபர்ட் போட்டு முயற்சி பண்ணாலும் அதில் உங்களுக்கு சறுக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு, கேது பதினொன்றில் இருப்பதனால். இது மாதிரியான இந்த நான்கு ஐந்து பதினொன்றாம் பாவகத்தினுடைய பலன்களை பார்த்தோம். இப்போ நான் மேலே சொன்ன பலன்கள் அனைத்துமே கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையில் சொன்ன பலன்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை வைத்து இன்றைய திசாபுத்திகள் என்ன நடக்குது, அந்த திசாபுத்திக்கான பலன் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கான பரிகாரங்களை செய்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பதிவு மட்டுமல்ல, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.